ஏங்க அவங்க வந்து எனக்கு ரிலேஷன்.
சரி, ஓகே.
புரியுதுங்களா?
லோன் எடுத்தாங்க, சரிங்களா?
சரி.
எடுத்தது 3 மாசம் கட்டினாங்க.
சரி, நான் என்ன சொல்றேன்னா லோன் அடுத்த மாசம் உங்களுடைய இதுக்கே வரேன்.
அதுக்கப்புறம் எத்தனை நாள் நாங்கள் வந்தோன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இருங்க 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 இருங்க, நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க, பொறுமையாவே சொல்லுங்க, சரிங்களா?
நானே உங்ககிட்ட வந்தாலும் நீங்க
அங்கே இத்தனை நாள் கட்டல, ஓகேங்களா? எத்தனை நாள் நாங்கள் வந்துட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா?
ம்.
இப்போ நாங்களும் வந்து ஒரு வேலையை தான் செய்கிறோம், ஓகேங்களா?
சரி.
பேமெண்ட் கேட்க தான் வர்றேன், ஓகேங்களா?
ம் ம்
இப்போ என்ன டேட்டில் சொல்லணும் இவங்க? நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, நான் அதை சொல்லிடுறேன் அக்கா.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்க.
ஒன்றும் இல்லை, இருங்க.
நீங்கள் அங்கே வீடியோ எடுங்க சார்.
நம்ப மாட்டேங்கிறேன்.
எடுத்துட்டு தான் இருக்கு, எடுத்துட்டு தான் எல்லாம் எடுத்துட்டு தான். நீங்கள் பேச எல்லாம் எடுத்துட்டு தான் இருக்கா?
இல்லைண்ணா, நம்ப மாட்டேங்கிறேன்.
ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
எந்த டேட்டில் எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் எடுங்க,
ஆ, அதை எடுத்துட்டு
நீங்கள்
சரிங்களா?
தான் இருக்கு, எடுத்துட்டு தான்.
ம்.
அடுத்த வாரம் கூட கட்ட வேண்டாம், நல்லா கேட்டுங்க.
ஆ, சொல்லுங்க.
இன்னும் ஒரு 2 மாதம் டைம் எடுத்துக்கங்க.
2 மாதம் 6 மாதத்தில் லாட்டு போடணும்.
இருங்க இருங்க இருங்க, 2 மாதம் டைம் எடுத்துங்க.
ம்.
இது ஹவுசிங் லோன் தான், நான் செக்யூர்ட் லோன்.
ஆ.
உங்கள் 2 மாதம் டைம் போதுமா உங்களுக்கு?
ம். போதும், நான் அதுக்குள்ள நான் திருப்பிடுறேன். இவங்ககிட்ட நான் திருப்பி கண்டிப்பா திருப்பிடுறேன் நான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, 2 மாதம் டைம் எடுத்து நீங்கள் ஒரு இஎம்ஐ கட்டி விடுங்க. அது வரைக்கும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
ஆனா அதான் புதன்கிழமை கெட்டுறேன்னு சொல்றேன். அதுக்குள்ளேயே வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வைக்கணும்.
நீங்கள் எதுக்கு
அதுதானே எனக்கு பயமா இருக்குண்ணா ஓயாம.
கட்டலைங்கிறது தான் சார் எழுதி கொடுத்தல சார்.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா பிரதர், நீங்கள் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ், ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பேங்க்ல நீங்களும் படிச்சு ஒரு நல்ல ஒரு பட்டதாரியா வந்திருக்கிறீங்க.
ஒரே நிமிஷம், நீங்க இருங்க. நீங்க சார், நீங்க சொல்றதை நான் கேட்டு போறேன் சார். ம் ம்.
வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கலாமா?
வெள்ளை பேப்பர்ல எப்படி சார் கையெழுத்து வாங்க?
சார்
இந்த
யார் சார் முட்டாள்?
அவங்களுக்கு வெள்ளை
பேப்பர் அவர் தானே கொடுத்தாரு,
எந்த பேர் பேப்பர்
பேப்பர்லன்ட்டு இல்லை, இந்த
கொடுத்தாரு,
யார் சார் வெள்ளை பேப்பர்ல?
தேதியில நான் எழுதி தர கொடுக்குறேன்
வெள்ளை
சரி, ஒரு நிமிஷம்
அப்படிங்கிற
பேப்பர்ல எப்படி சார்
எங்களுக்கு எழுத படிக்க
காகிதம் எழுதி
சார்,
கையெழுத்து வாங்குவாங்க?
தரணும்.
அப்படியே இருந்தாலும்
தெரியாதுண்ணா, எங்களுக்கு எழுத படிக்க
இப்படி
பரவாயில்ல.
இல்ல இல்ல, நீங்க வெள்ளை பேப்பர்ல
தெரியாது.
சொன்னா நாங்க என்ன பண்றது?
நீங்க கேட்டா கையெழுத்து போடுவீங்க,
இவர் என்ன சொல்லி
சரி, ரைட்டு.
நான் கையெழுத்து
பண்றாரு
சரி, அவங்க
போடுவேங்க.
தெரியுமா? உங்களுக்கு தெரியாது.
அப்படியே இருக்கட்டும்.
இல்ல சார், கையெழுத்து
சரி,
இவர் என்ன சொல்லி பண்றாரு தெரியுமா?
நீங்க கேட்டா போடு. இல்ல இல்ல இல்ல, நீங்க கையெழுத்து போட்டுருவீங்களா வெள்ளை பேப்பர்ல?
உங்களுடைய தரப்புக்கே வரேன், உங்களுடைய தரப்புக்கே வரேன். நீங்க எழுதி தான் கையெழுத்து வாங்குறீங்கன்னே வச்சுக்கோங்க.
வெள்ளை பேப்பர்ல நீங்க
எழுதி தான். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க பிரதர்.
எழுதி இல்ல, எப்படி சார் நீங்க சொல்லலாம்? ஒரு விஷயத்த நீங்க சொல்லுங்க சார்.
நான் என்ன கேட்குறேன்னா பதில் சொல்லுங்க.
இப்போ பேப்பர்ல எப்படி கையெழுத்து
ஆமா.
அவங்க வாங்கினது இருங்க, அவங்க ஹவுசிங் லோன் உங்ககிட்ட வாங்கியிருக்காங்க.
வாங்க? ம் ம்.
அவங்க சொத்தை உங்களுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்கெல்லாம் அவங்க வாங்கல. ஒரு நிமிஷம், ஒரு ஒரு கரெக்டாக ப்ராக்டிக்கலாக பேசிப்போம்.
ஓகேங்க. ம் ம். பேப்பர்ல
அவங்க வந்து இந்த சொத்தை வந்து அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா திரும்பி கட்டி அதை மீட்டலாம்னு சொல்லி தான் அவங்களும் வாங்கியிருக்காங்க.
ம்.
ம்.
அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும், இருங்க இருங்க, இஎம்ஐ வந்து உங்களுக்கு பாஸ் ஆகலைன்னா இருக்கண்ணா இரு, இஎம்ஐ வந்து பாஸ் ஆகலை அப்படின்னா அடுத்த மாசத்துக்கு உங்களால கொடுக்க முடியலன்னா அடுத்து இவர்கிட்ட சொல்லுங்க, இவர் அடுத்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லட்டும்.
இருங்க. ம், சொல்லுங்க சார். ம் ம்.
அடுத்து லீகலா உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க.
சார், அவங்க இல்ல, அவங்க இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க ஹராஸ்மெண்ட், 4 பேர் வந்து ஒரு இடத்துல நிக்கிறது ஹராஸ்மெண்ட் தான்.
அவங்க தர்றேன்னு சொல்லிட்டு டெய்லி சொன்னா நான் டெய்லி என்ன சொல்றது சொல்லுங்க?
நான் ஒரே வார்த்தை நான் முடிச்சிடறேன், சிம்பிளா முடிச்சிடலாம், அதை சிம்பிளா முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கம்பெனியில் கேட்கறேன், சரிங்களா? ஓகேங்களா? கம்பெனியில் என்ன பதில் சொல்றது? நான் அதனால தான் அவங்ககிட்ட வந்து சார் இந்த டேட்ல.
சிம்பிளா இல்லை பிரதர், நான் கேளுங்க, சிம்பிளா முடிச்சிடலாம்.
ம்.
இது வந்து அடுத்த மாசம் விட்டுருங்க, மே முடிஞ்சு ஜூன்ல நம்ம கட்டிடலாங்களா?
என்னங்க
அதானே நான் இந்த ஒரு மாசம் டூ நாளன்னைக்கு கெட்டிடுவேன்.
அக்கா அக்கா இருங்க இருங்க, நீங்க அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம்.
போதும். ம்.
அடுத்த வாரமே சொன்னீங்கனாலும் அடுத்த வாரம் இங்க வந்து நின்றுட்டு திருப்பியும் வந்து அவங்க கேட்பாங்க, அதை சொல்ல வேண்டாம்.
ஆமா, வந்துடும்.
2 மாசம் டைம் எடுக்குங்க. நாளைக்கு பணம் வந்தா கூட கட்டி விட்டுட்டு ரெசிப்டை வாங்கிக்கலாம்.
அவ்வளவுதான்.
வேலை முடிஞ்சுதா? அவங்களுக்கு என்னன்னா, அவங்க மேல இடத்துல போய் ஒரு இடத்துல சொல்லும் போது அவங்கள கேள்வி கேட்பாங்கன்னு அவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா இந்த மந்த் எண்டு அவங்க டார்கெட் இருக்கும், அவங்க 1008 பிரச்சனையில இருப்பாங்க.
சார், டார்கெட் எல்லாம் எனக்கு என்ன
டார்கெட் இல்ல,
இல்ல எல்லாத்துக்கும்
பிரச்சனை இல்லைங்க.
எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கு.
கஸ்டமர் சார்
உங்களை மாதிரி நானும் இருந்த வந்த தம்பி.
நாங்களும் ஒரு தொழிலாளி தான்.
உண்மையானது உண்மை சொன்னா நான் என்ன சார் பண்ண போறேன்?
நாங்க ஒரு இடத்துல வேலை செய்யும் போது எங்களுக்கு என்ன சொல்றாங்களோ
உங்ககிட்ட பேமெண்ட் கேட்டா உண்மையை
உங்களை நான் என்ன சொல்ல
அதுதான் நாங்க பண்ண முடியும்.
சொல்லுவேன். இல்ல, உங்ககிட்ட நான் பேமெண்ட் கேட்கறேன்னா உண்மையை நீங்க சொல்லிருங்க
வரேன்னா, உங்க இடத்துல இருந்து நான் வந்திருக்கேன். உங்க இடத்த இல்ல உங்க இடத்துல இருந்து நான் வந்திருக்கேன்.
அதான் இப்ப நீங்க ஒரு இடத்துல வேலை செய்யறீங்கன்னா உங்க முதலாளி சொல்றது தானே இது பண்ண முடியும்.
நானும் 2007 கலெக்ஷன் மேனேஜரா இருந்தால் தான் எல்லாம்
சார். கலெக்ஷன் இங்க பாருங்க,
சார்
இந்த விஷயம் எல்லாமே
கலெக்ஷன்
எல்லாம்
இருக்கட்டும் சார்.
இதுக்கே சம்மந்தம் இல்லை. நான் ஒரு மனுஷன் ஓகேங்களா?
இப்ப ஒரு 10ஆம் தேதி இஎம்ஐ டேட்டுனா ஒரு வாரம் தவறலாம், 2 வாரம் தவறலாம்,
ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க. இவங்க
இருங்க, அவர் ஏதோ பேசுறாரு.
பேமெண்ட்டே டேட்டுக்கு சொல்றாங்க. அந்த டேட்டுக்கு ஏத்தால நீங்க கேளுங்களேன். இது கேளுங்களேன்.
ஒரு வாரம் தவறலாம், 2 வாரம் தவறலாம்.
இப்போ ஒரு வாரமா ஒரு விஷயத்துக்கு, இப்போ ஒரு வாரமா ஒரு விஷயத்தை
இதே மாசம் மாசம்னா எப்படி பண்ணலாம்?
தம்பி, நீங்க கேட்குற விஷயம் கரெக்டு தான் தம்பி.
நான் வர்றேன்னு சொல்லுங்க. நான் ஒரு வாரமா வர்றேன்
அவங்க
எங்களுக்கு சூழ்நிலை
அந்த இது
ஒரு வாரம்
சரியில்லைண்ணா, அதனால தானே
சூழ்நிலை. சார் சார் இங்க
இப்படி ஒரு
உடம்பு சரியில்லை, ஆட்கள்
பாருங்க, போன மாசத்துக்கு பிரச்சனை, போன மாசம் பிரச்சனை,
மாசம்னா பரவாயில்லைங்க, தொடர்ந்து எல்லா மாசம் தான் அப்படி.
போன மாசம் கட்டணும் கட்டிட்டாங்க.
போன மாசம் எப்ப
கடைசியில தானேங்க கட்டுறீங்க. 10ஆம் தேதி இஎம்ஐ டேட்டுங்க.
இல்ல, போன மாசம் எப்ப கட்டினாங்க, அதுக்கு முந்தின மாசம் எப்ப கட்டினாங்க, டேட் வைஸா நீங்க கேளுங்க
கட்டிதான் இருக்குது, ஒண்ணும் இல்ல. நிப்பாட்ட அடுத்த மாசம் கூட கட்டல.
சரி
10ஆம் தேதி இஎம்ஐ
சார்.
இரு தம்பி, தம்பி ஒரு நிமிஷம் இருங்க
டேட்டுனா அப்ப நீங்க
நீங்க டேட்
பிரதர், ஒரே
கேட்ட
வைஸா கேளுங்களேன்.
நிமிஷம் வேலையை முடிச்சிடலாம்.
இப்படி பேசக்கூடாது சரிங்களா?
இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
எப்படி பேசக்கூடாது?
ம்
எப்படி?
அவங்க கையை நீட்டி என்ன பேசுறாங்கன்னு கேளுங்க.
என்ன
என்ன என்ன பேசுறாங்க?
ஆ
இந்த மாசமா அடுத்த மாசமா கட்டுறாங்க, இந்த மாசமா
ம் பாரு.
ஏன் என்ன தப்பாவா பேசுனாங்க?
கட்டிதான் கொடுத்தாங்க.
அதான்.
தப்பா ஒண்ணும் பேசல, வச்சுக்கோங்க.
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா 10ஆம் தேதி இஎம்ஐ டேட்னா
பிரதர், என்ன எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க?
தப்பு அதானே, என்னடா
எந்த ஊர்ல
இல்ல எனக்கு
இது?
இருக்கிறீங்க?
புரியல,
ஆ
எந்த ஊர்ல இருக்கிறீங்க? தமிழ்நாட்டுல தான் இருக்கிறீங்க.
அதுதான் சொல்றேன்.
ஏன் அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீ என்ன பேசுனீங்க?
நீ என்ன பேசுறீங்க? அவங்க அந்த
இல்ல நான் என்ன
கை
அம்மா ஒன்றும் தப்பாலாம்
பேசுனேன்?
நீட்டி யாரும் தப்பா பேசல, யாருனாலும்
பேசல.
இல்ல இங்க பாருங்க, இங்க நான்
இல்ல என்ன
யாரும் தப்பா
கேட்கற ஒரே விஷயம்
அவங்க பாடி
பேசுனேன் நான்
சார், சார் நான் இங்க பாருங்க
லாங்குவேஜ் எல்லாம் மாத்தி பேசுறேன். நானும் பேசிட்டு தான் இருக்கேன். கண்ணா, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ.
அதுதான் சொல்றேன். கரெக்டான டேட்ல பே பண்ண சொல்றாங்க.
4 பேர் ஒரு இடத்துல வந்து நின்னது தப்பு, சரியா?
தம்பி, ஒரே நிமிஷம் தம்பி, ஒரே நிமிஷம்.
நீங்க வர்றீங்க அப்படின்னா 2 பேர் வந்து கேட்குறீங்க.
சார் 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 ஒரே நிமிஷம் இருங்க இருங்க.
இந்த ஃபாலோ பண்றாரு அவர் வந்து கேட்கட்டும்.
சார் சார்
நீங்க வந்து அவர் சீனியர் மேனேஜரா வர்றீங்க, ரைட் ஓகே.
ஆமா,
அவங்க எதுக்கு 2
sir
அவங்களும்
அவர் வருவாரு.
sir sir ஒரே
collection
அவங்க மிரட்டுறீங்களா?
நிமிஷம்.
அது சார்
மிரட்டுறீங்களா? ஆ
மிரட்டுறதுக்கு என்ன
சார் சார் நான்
ஆ
அப்புறம்
கேட்கறேன், இங்க நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க
சார் இருக்கு?
சொல்லுங்க
சார், ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசு.
அங்க பேசுனீங்கன்னா ஒரு ஆள் நீங்க இருங்க சார், நீங்க பேசாதீங்க. ஒரே நிமிஷம்.
நீங்கள் பேச, ஒரு ஆள் பேசுனா நான் பேச மாட்டேன், அவ்வளோதான்.
சார் கையை நீட்டி பேசாதீங்க.
நான் பேசுறேன், நான் தான் பேசுறேன்.
நாங்க என்ன கையை நீட்டி பேசுறோம்?
நீ உங்கள் வேலை என்னமா பார்த்துக்கோ, நம்மளை டென்ஷன் பண்ணாத.
சுரேஷ்
வா போன்ட்டு ஏன் சார்
Sir sir
தம்பி,
பேசுறீங்க?
ஆ
sir sir
மரியாதை
ஒரு ஆள் பேசணும், ஒரு ஆள் பேசணும்.
sir sir பேசக்கூடாது சார்.
இல்ல, என்ன கை நீட்டி பேசுறீங்க?
சார் சார் வா போன்னு
நீங்கள் பேசுறதுனால தான் பேசுகிறாங்க. ஆ
இல்ல என்ன சார் ஏன் கோவப்படுறீங்க?
பேசக்கூடாது சார். ஏன் சார் வீடியோ ஆகுது சார்?
என்ன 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 கோவப்படுறாங்க?
ஏன் கோவப்படுறீங்க?
சுரேஷ்
4 பேர் வந்து நின்றுட்டு கோவப்படுறாங்களாம்மா.
இல்ல
வா போன்னு
ஒரு ஆள் பேசுங்க.
கோவப்படாதீங்க. இல்ல
ஆ
சார், வா போன்னு பேசுறீங்களா
கை நீட்டி பேசாதீங்க, கோவப்படாதீங்க
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
சார்?
சரிங்களா?
என்ன பண்ணுவேன்?
என்ன சார்
என்ன பண்ணுவ நீ?
ஏன் சார் ஏன் சார்
சுரேஷனா, சுரேஷனா,
என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
சார் என்ன
பிரதர்
ஆ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏன் நான் ஒன்றும் பண்ண போறல, ஏன் இவ்வளவு
பிரதர்
ஆ அப்புறம் என்ன பண்ண?
கோவப்படுறீங்க?
சார் என்ன
என்ன பண்ணுவ? ஒன்றும்
கோவப்படாதீங்க
தம்பி
வேணும்.
சரிங்களா?
விடுங்க தம்பி,
ஆ நீ பேசாமல் இருந்துரு.
ஆ சரி சார்,
பேசிட்டு இருக்காரு, ஒரு மரியாதை இல்லைங்களா?
தம்பி தம்பி
கோவப்படாதீங்க,
ஆ நான் கோவப்பட மாட்டேன், அப்படி தான் படுவேன்.
கண்ணா
படாதீங்கன்ற
ஆ அப்படி தான் படுவேன். நீ என்ன பண்ண முடியும்?
சுரேஷனா, பேசாம
ஒரு மரியாதை இல்லைங்களா
விடுங்கண்ணா,
சார் மரியாதையா பேசுங்க சரிங்களா?
சொல்லுங்க. ஆ.
நீ மரியாதை, நீ நில்லு. ஆ பேச.
கோவப்படாதீங்க தயவு செஞ்சு.
விடுங்க.
விடுங்க.
ஆ என்ன போய் மரியாதை உனக்கு வர்றது மிரட்டுற.
என்ன?